Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே மீண்டும் இந்திய அணியில் இணைந்த பூம் பூம் பும்ரா, மீண்டும் டெல்லி அணியில் இணைய போகும் சௌரவ் கங்குலி, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தற்போது இந்தியாவில் இந்திய விசஸ் ஸ்ரீலங்கா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான முதல் மூன்று டி டுவெண்ட்டி அடுத்த மூன்று ஓடிஐ தொடர் நடக்க போகுது. இன்னைக்கு முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் தொடங்க போகுது. இந்த டி டுவெண்ட்டிக்கான இந்திய இளம் அணியை ஏற்கனவே பிசிசிஐ அறிவித்தாங்க. அதே போல் ஓடிஐக்கான இந்திய அணியை அறிவித்தாங்க. அந்த ரெண்டு அணியிலேயுமே இந்திய அணியை சேர்ந்த பும்பும் பும்ரா பேர் இடம்பெறலை. ஆனால் தற்போது பிசிசிஐ இந்திய விசஸ் ஸ்ரீலங்கா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான மூன்று ஓடிஐ போட்டி கொண்ட ஓடிஐ சீரியஸோடைய இந்திய ஸ்குவாடில் இன்னைக்கு பிசிசிஐ பும்ரா பேரை கூடுதலாக ஆட் பண்ணியிருக்காங்க. பும்ரா அவர்கள் கடந்த ஒன்றரை மாதமாக இன்ஜுரியிலேருந்து குணமாகி சூப்பராக பந்து வீசிட்டு இருக்காரு. ஆனால் பிசிசிஐ அவர் இன்னும் யோயோ டெஸ்ட்டில் பாஸ் ஆகலைன்னு அவரை வந்து ஸ்குவாடில் முன்கூட்டியே எடுக்கலை. தற்போது பும்ரா யோயோ டெஸ்ட்டில் பாஸ் ஆகி பழைய பும்ராவாக கம்பேக் ஆயிருக்கனால உடனடியாக பிசிசிஐ ஸ்ரீலங்காவுக்கு எதிரான ஓடிஐ தொடரில் வந்து அவரை ஸ்குவாடில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ பும்ரா ஸ்குவாடில் இருக்கனால கண்டிப்பாக மூன்று ஓடிஐ மேட்ச்லேயும் பும்ரா விளையாட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மேட்சில் மட்டும், அதாவது இந்த ஓடிஐ சீரீஸில் மட்டும் பும்ரா அவருடைய பழைய ஃபார்மை நிரூபித்து பழைய பும்ராவாக வந்தால் கண்டிப்பாக அது இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுது. ஏன்னா இந்திய மண்ணில் இந்த வருடம் உலகக்கோப்பை ஐம்பது ஓவர் தொடர் நடக்க போகுது. ஸோ அந்த தொடருக்கு கண்டிப்பாக பும்ரா போல ஒரு வீரர் தேவை. ஸோ அதற்கு ஏற்றது போல தற்போது பும்ரா மாசா கம்பேக் ஆயிருக்காரு. அடுத்ததாக சௌரவ் கங்குலி அவர்கள் தற்போது பிசிசிஐ தலைவர் பொறுப்பிலிருந்து விலகியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட சமயத்தில் அவருடைய முன்னாள் அணியான டெல்லி கேபிட்டல் அணி அவரை தற்போது அந்த அணியோடைய மென்டரா மற்றும் அந்த அணியோடைய முக்கியமான பொறுப்புகளை ஏற்கும்படி அப்ரோச் பண்ணியிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதனால சௌரவ் கங்குலி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டெல்லி அணியுடைய மென்டராகவும் டெல்லி அணியுடைய தலைவராகவும் மாற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே டெல்லி அணி முழுமையை நம்பியிருந்த அந்த அணியுடைய கேப்டன் ரிஷப் பண்ட் இன்ஜுரியால் அவதிப்பட்டு இருக்காரு. அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் போட்டிலே விளையாட மாட்டார். ஸோ இப்படியாப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில சௌரவ் கங்குலி அவர்கள் டெல்லி அணியுடைய மென்டராகவும் டெல்லி அணியுடைய தலைவராகவும் இருந்தால் கண்டிப்பாக அது அந்த அணிக்கு மிகப்பெரிய பலமாக தான் பார்க்கப்படுது. பும்ரா அவர்கள் மீண்டும் cricket டுக்கு கம்பேக் ஆயிருக்காரு. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக சௌரவ் கங்குலி அவர்கள் டெல்லியுடைய மென்டராக ஆகணுமா? ஸோ அப்படி மென்டர் ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் மேட்ச்சில் ரிஷப் பண்ட் இல்லாமல் டெல்லி அணி கோப்பையை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா? அப்படி ஒரு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.